கலியா,
சரியா
என்ன சரியாகுதா?
கனியாகி.
இது அடையாளத்து தான் வாங்கியிருக்கிறேன்.
ஆமா.
கலியா, நினைத்தது நன்றாகவே நடந்து போய்விட்டது.
ஆ ஆஹா.
அட போலாம்,
போயிட்டு வாங்க, சீக்கிரம் போங்க.
மறந்துட்ட பாத்தியா?
என்ன
மறந்துட்டேன்.
ஏன் என்ன?
இப்பவும் உன்னை என்னால் நம்ப முடியல.
இது என்னடா இது வம்பா இருக்குது? நீ கேட்கறதுக்கெல்லாம் நான் உடன்பட்டு வந்து கொண்டிருக்கிறேன்.
அம்மா கெஞ்சிட்டு ஏங்க? ஆ
இன்னும் நம்ப முடியல நம்ப முடியலன்னா இன்னும் என்னதான் செய்யறது?
ஏன் நம்ப முடியல?
என்ன காரணம்?
ஆனால் நான் போய் வாரேன், நீ அதற்கு பின் பிசகினால். ஆனால் நான் போய் வாரேன், நீ அதற்கு பின் பிசகினால். அதற்கு நான் என்ன செய்வேன்? அதற்கு நான் என்ன செய்வேன்? நீ கன்னிகாமரத்தில் இருக்கிற உன்னை விட்டு விட்டு நான் பெண் கேட்கும் நாட்டுக்கு போறேன்.
என்ன கேக்குறீங்க? ஆமா, எங்க அப்பா கிட்ட.
அப்படி நான் சென்ற பிற்பாடு எனக்கு எதுவுமே இல்ல, நாடு ராஜ்யம் இல்ல, சொத்து பத்து இல்ல, சொந்த பந்தம் இல்ல, ஜாதி என்னன்னு தெரியாது, நான் ஒரு அனாதை. ஆனா என்னை பார்த்து ஆசைப்பட்ட, எதை பார்த்து ஆசைப்பட்டாய்?
உங்களுடைய ரூப சௌந்தரியத்தின் அழகு.
இந்த அழகை பார்த்து ஆசைப்பட்டாய்.
ஆமா,
என்னை விட அழகிலே சிறந்தவனாகவும் எல்லா வசதி உள்ளவனாகவும் உன் இந்த கன்னிகாமரத்திற்கு வந்தால் என்ன மறந்துட்டு அவன் மேல நீ ஆசைப்பட மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
சரி. வந்தா இது என்னடி அம்மா கொடுமையா இருக்குது. இந்த ஆள் நல்ல ஆள் தான் போல இருக்குறா கலியா.
ஆஹா ஆ
கல்யாணத்துக்கு இன்னும் பந்தகாலே நடல, அதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு பொண்டாட்டியே சந்தேகம் பிடிப்பான் ஒரு ஆம்பளை.
ஆஹா. ஆமா.
கல்யாணத்துக்கு பந்தகால் நடுறதுக்கு முன்னாடியே என்னோட நீ அவங்ககிட்டயே போயிட்டீங்கன்னா என்னடி பண்றதுன்னு கேக்குறாரு.
ஆஹா.
இந்த ஆளு குடும்பத்தை நல்லா புடிச்சு நடத்துவாருன்னு நினைக்கிறேன்.
நான் ஏன் கேக்குறேன் தெரியுமா?
ஆ
நமக்கு மாடு வாங்குறதுக்கு சந்தைக்கு போறோம், அதுக்கு முன் சுழி இருக்குதா பின் சுழி இருக்குதா பார்த்தானே வாங்குறோம்.
ஆ.
இப்ப நீ கல்யாணம் பண்ண வந்தியா மாடு வாங்க வந்தியா?
ஏங்க நம்பிக்கையா தாலி கட்டுங்க.
உன் பேச்சு நான் கேக்குற மாதிரி பட அப்படி
ஏ
நான் சொல்றதை கேளுங்க. ஒரு சின்ன கதை சொல்றேன் என் கற்பு தன்மையை பற்றி.
சொல்லு.
ஆஹா.
உன்னை பார்த்து ஆசைப்பட்டு விட்டேன், மாற்றான் எவனையாவது கண்டுவிடுவேன் என்று நீங்கள் மனதில் அச்சம் கொள்ள வேண்டாம்.
ஆ
அது ஏன் தெரியுமா?
ஏன்
ஆ.
என் தாய்க்கு பிறந்த பிள்ளை தாயை போல புள்ள நூலை போல சேலம்பாங்க.
ஆமா.
எங்க அம்மாவினுடைய கற்பு தன்மையை ஒரு சின்ன கதையில சொல்லிடுறேன் கேளு.
ஆஹா.
ஏற்கனவே காலத்திலே நாடாண்டு கொண்டிருக்கும் போது நான் குழந்தையாக வளர்ந்து வருகிற போது விதியின் வசத்தினால் என் தந்தையாராடிய நல சக்கரவர்த்தியாருக்கு சனீஸ்வர பகவான் 7.5 ஆண்டு தொடர்ந்து விட்டார்.
ஆ. ஆஹா.
பாத சனியா, பாத சனியா எங்க அப்பாவுக்கு 7.5 வருஷம் சனீஸ்வர பகவான் பிடிச்சிட்டாரு.
ஆமா. ஆஹா.
அந்த சனீஸ்வர பகவானுக்கு ஆக்கினைக்கு உட்பட்டு எங்க அப்பா நாடு இழந்தார், ராஜ்யம் இழந்தார், ஆளும்படியான சொத்து பத்து சீம பூமி உப்பு சட்டி வரவோடு அத்தனையும் இழந்து பெற்ற பிள்ளை எங்களையும் தாய் மாறை விட்டு தாத்தா பாட்டி வீட்டுல விட்டுட்டு கட்டிய மனையாளோடு எங்க அம்மாவோட கானகத்துக்கு போறாரு எங்க அப்பா காட்டுக்கு.
ஆ. ஆஹா. ஆ. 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 ஆமா.
கானகத்திலே சுற்றி அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் போது என் தாய் தமிழேந்தி அம்மையாவுக்கு தாகம் ஏற்பட்டது. மன்னவா, தாகமா இருக்கிறது, தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்றார். அந்த கானகத்தில ஒரு பாலடைந்த ஓட்ட பிள்ளையார் கோவில் இருந்தது.
ஆமா.
அப்ப எங்க அப்பா என்ன சொல்றாரு, எம்மா நடந்து வந்த களைப்பு உனக்கு இருக்கும், அதோ தெரிகிறது ஒரு பாலடைந்த ஓட்ட பிள்ளையார் கோயில், அந்த பிள்ளையார் கோயில்ல போய் படுத்து தூங்கு, நான் எங்கேயாகிலும் போய் ஆற்று சுனை நீர் கொண்டு வந்து உன் தாகத்தை தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா தண்ணி எடுக்க போயிட்டாரு.
தூங்கு, போயிட்டார்.
அப்ப எங்க அம்மா படுத்து உறங்கி கொண்டிருக்கும் போது அந்த கானகத்திலே வேட்டையாடும்படியான ஒரு வேடுவன் அந்த பக்கமா வந்துட்டான்.
ஆஹா.
எங்க அம்மா படுத்திருக்கும் போது எங்க அம்மா அழகை பார்த்து விட்டான்.
ஆஹா.
இந்த பெண் இவள் அழகா இருக்கிறாளே, இவளுடைய கற்பை எப்படி ஆகிலும் நாம் சூறையாடிவிட வேண்டும் அப்படி என்று சொல்லி என் தாயை கற்பை களையாடுவதற்கு அந்த வனமெங்கிலும் ஓடி திரிந்து அலைகிறான் அந்த வேடுவன்.
ஆஹா. ஆமா.
எங்க அம்மா தப்பிச்சு ஓடி ஓடி பாக்குறாங்க, ரொம்ப தூரம் ஓட முடியாது.
ஆஹா.
ஆனா எங்க அம்மா கடைசியில நின்று மனதிலே அவர் வணங்கும்படியான இஷ்ட குல தெய்வம் எம்பெருமான் நாராயணன், நாராயணனை மனதிலே நினைத்து, நான் பத்தினி பதிவிரதா இருப்பது உண்மையா இருந்தா என் கற்பை களவாட வரக்கூடிய இந்த வேடுவன் இப்போதே பற்றி எரிந்து விட வேண்டும் அப்படின்னு எங்க அம்மா மனசுல நினைச்சாங்க.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
அந்த நினைவு அந்த வேடுவனை அந்த நேரத்திலேயே நெருப்பா பற்றி எரிந்து சத்தானா அந்த வேடுவன். எங்க அம்மாவுக்கு அவ்வளவு கற்பு தன்மை. எங்க அம்மாவுடைய கற்பை இன்றளவும் உலகம் பேசிக் கொண்டிருக்கிறது.
ஆஹா. ஆமாங்க.
அப்பேற்பட்டவருக்கு பிள்ளையாக பிறந்த நான் உன்னை பார்த்து ஆசைப்பட்டு விட்டேன். மணந்தால் உன்னை மணப்பேனோ தவிர இல்லை என்றால் மரித்து மண்ணோடு போய்விடுவேன்.
ஆஹா.
உன்னை தவிர ஒரு ஆம்பளைய பார்க்க மாட்டேன். இது இவன் மேல சத்தியம்.
நான் நல்லா இருக்கு உனக்கு புரியல,
ஏன்டா இவ்வளவு சந்தேகமா கேக்குற?
நீ ஏத்துக்குங்க. உங்க அம்மா கற்பு வந்தவங்க.
ஓ மேலே சத்தியம் பண்ண பிற்பாடு நான் நம்ப முடியாது இருக்க முடியுமா?
ஏமா என்ன சொன்னாருப்பா? நான் நல்லா இருக்குது புரியுதானே கேட்டாரு. இதே கேள்வி தான் நான் கேட்டேன். கோச்சின்னு போயிட்டாப்புல வீட்டுக்கு.
உங்க தந்தை அது. ஏங்க நீங்க தவற வேண்டாம். உன்னை தவிர இன்னொரு ஆடவனை நான் கண்ணால இல்ல மனதால கூட நினைக்கிறது கிடையாது. உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், சத்தியம்.
சத்தியமா? ஓ சத்தியத்தை மட்டும் நம்புற மாதிரி இல்ல.
ஆனா ஏன் அடிக்கிறாரா?
ஏன் அப்புறம் என்ன?
இங்க யாரா சொல்ல சொல்லு,
ஏன் எல்லாருமே சொல்லுவாங்க என் கற்பு தன்மையை பத்தி.
சொல்ல சொல்ல அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான் கட்டிங்க.
ஏம்மா சொல்லுங்களேன், அம்மா நல்ல பொண்ணு தானே.
என்ன இப்ப தூங்குற?
பாத்தியா,
நீ சொல்லு எனக்கு தெரியும்.
அத பாரு, எல்லாருமே அங்க பாரு, எங்க பெண்கள் எல்லாம் சொல்றாங்க.
என்ன கட்டிக்கலாமா?
எங்க ஆளுல சொல்ல சொல்லு, யாராவது ஒரு ஆளு நல்ல பொண்ணு இல்ல தானே?
அட கடவுளே,
அது யார்?
எல்லாருமே சொல்லுவாங்க நான் நல்ல பொண்ணு தான்.
சரி, சத்தியத்தை செய்து விட்டாய்.
இதுக்கு இனிமே ஏன் தாமதம்? போங்க எங்க அப்பாட்ட பொண்ணு கேளுங்க.
அம்மா தீர போறாளா? நானு இப்பவும் ஒண்ணு நம்ப முடியல.
அடசி, நீ பக்கத்துல இருக்கும் போதே நினைச்சதுல ஏதோ வில்லங்க வரும்னு. ஏன் உங்களால் நம்ப முடியல?
ஏன் நம்ப முடியல?
என்ன காரணம்?
என்னை பார்த்து ஆசைப்பட்டாயே, என்னை பார்த்து ஆசைப்பட்டாய், இந்த அழகை பார்த்து ஆசைப்பட்டாய்.
ஆமா, இந்த அழகு ரூப சௌந்தர்யம். ஆமா,
இந்த அழகை தவிர வேறு எதுவுமே எனக்கு நிரந்தரம் இல்லை, இல்லாத ஒரு அனாதை.
இல்ல. ஆமா ஆமா.
ஆனா அழகு மட்டும்தானே இருக்குது. இந்த ஒட்டி வைத்த திரேகமாதில் குத்தங்கூரை வந்ததானால், இந்த ஒட்டி வைத்த ஒரு குறை, இந்த ஒட்டி வைத்த ஜெகமாதில் குற்றக்குறை வந்ததானால், ஒரு குற்றக்குறை வந்ததானால், இந்த ஆக்கை என்ற சரீரம் இருக்கிறதே, பிரமனால் படைக்கப்பட்ட திரேகம்.
ஆமா, இந்த சரீரம்
மனிதன் பிறக்கும் பொழுது அழகாக பிறப்பான்.
ஆமா,
ஆனா கடைசி வரைக்கும் அந்த அழகு அந்த மனிதனுக்கு நிலைத்து நிற்காது.
நிரந்தரம் இல்ல.
நிலையில்லாத மேனி இந்த மேனி. இப்ப பெண்ணு கேட்க நான் உன் நாட்டுக்கு போவேன், இந்த காட்டுல நடந்து போகும்போது ஒரு கழுத்து தடுங்கும், பொத்துரு கீழே விழுவேன், கை கால் முறியும், மண்டை உடையும், ரத்தம் வரும்.
சரி. ஐயா வாய மூடுங்க. நான் கல்யாணம்னு சுபகாரியமா நல்ல சுபட்சமான பேச்சு பேசுறேன். நீ ரத்தம் வரும் மண்டை உடையும் இதெல்லாம் நான் அபச்சகனமான வார்த்தை இல்ல.
நடக்காது. ஒரு வேளை நடந்து விட்டால் இந்த அழகான உருவத்திலே ஏதாகிற ஒரு பழுது வந்து விட்டால் அந்த நேரத்துல என்ன ஒப்புக்கொள்வாய கண்மணி, ஒப்புக்கொள்வாய கண்மணி, என்ன ஒப்புக்கொள்வாய கண்மணி, ஒப்புக்கொள்வாய கண்மணி.
நடந்து விட்டால் வந்தா
இந்த அங்கத்திலே ஏதாகில விண்ணங்கள் ஏற்பட்டால் இவன் அழகப்பட்டதான பார்த்து ஆசைப்பட்டோம், ஆனா இவன் அழகே போயிடுச்சே, இனிமே இவன் நமக்கு தேவையில்லை அப்படி நீ வெறுத்துட்டு போயிடுயா, இல்ல அழகு இல்லாட்டாலும் பரவாயில்ல இவர் தான் நமக்கு கணவர் அப்படி என்று காலம்புறா என்னோடு வாழ்க்கை செய்வாயா?
பட்டால் ஆமா ஆமா இல்ல சுவாமி உங்கள் தங்கத்தீரு மேனியிலே அங்கம் பாழுதானா. இந்த தங்கத்தீரு அங்கம் பாழு தங்கத்தீரு மேனியிலே அங்கம் பாழுதானாதானா அங்கம் பாழுதானாதானா. ஐயா, எப்போது உன்னை பார்த்து ஆசைப்பட்டேனோ அப்போதே என் கணவர் என்று நான் மனதிலே எண்ணிக்கொண்டேன்.
சரி.
அதனால உன்னை திருமணம் செய்து கடைசி காலம் வரைக்கும் பொட்டு பூ மாங்கல்யத்தோடு உமக்கு முன்பு மண்ணை விட்டு நான் மரித்து போவோனோ தவிர உன்னை திருமணம் செய்த பிறகு ஒருபோதும் நான் விட்டு போவேனோ சொல்லையா, என் அழகாரே விட்டு போவேனோ சொல்லையா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உன்னை விட்டு ஒருபோதும் நான் தனி பிரிப்பது கிடையாது.
ஆ
ஆனா உங்களுடைய வார்த்தை எதுவாக இருந்தாலும் வார்த்தைக்கு உடன்பட்டு வாழ்வேனோ தவிர வார்த்தையை மறுத்து கூட ஒரு வார்த்தை நான் பேச மாட்டேன்.
ஆ ஆ
உன்னோடே கடைசி காலம் வரைக்கும் இருக்கிறேன், இது சத்தியம்.
எதை சொன்னாலும் அப்படி செய்வ.
எதை சொன்னாலும் உங்க வாயால வர்ற வார்த்தையே எனக்கு வேத வாக்கு.
நீங்கள் எல்லோரும் சாட்சி, இவர் சொன்ன வார்த்தை தான் எனக்கு முக்கியம். அந்த நேரத்தில் நான் எதை சொன்னாலும் நீ கட்டாயம் கடைபிடித்து நடப்பாய்.
உங்க வார்த்தை எனக்கு அது வேத வாக்கு. ஆமா,
அப்படியானால் நீ பூஜையை விடுத்து விட்டு வா, நான் முறைப்படி சென்று பெண்கள்
நீங்கள் செல்லுங்கள். கணவர் வேண்டும் என்பதற்காக தான் இந்த கன்னிகா மட பூஜை.
சரிதான்.
கணவர் வந்து விட்டார் என்று பூஜையை கைவிட்டு விடக்கூடாது.
ஆமாம்,
அதனால பூஜையை முடிப்பதற்கு இன்னும் சற்று நாழி இருக்கிறது.
இருக்கிறது.
நாம் பூஜையில் அமரலாம். திருமண ஏற்பாடு நடந்தால் தந்தையார் வந்து என்னை அழைப்பார்.
ஆகட்டுமா?
செய்யலாமா? என் அப்பனே ஜெகதீசா, அடியார் குறை அடியார் குறை நீ அகற்றிடும் சர்வேசா. ஐயா பூமாமதி அணிந்த முப்புறம் எரித்த ஈசா, இப்புவி மார்கண்டர்க்கு என்றும் 16 அளித்தாய். என்னை காத்திட்டால் மலை வருவேன் கைலாயம் தேடி, உயர் தீர்த்திட்டால் வலம் வருவேன். எனக்கு வேண்டாமே இப்பிறவி மாண்டால் மறுபிறவி, வேண்டாமே இப்பிறவி மாண்டால் மறுபிறவி. என் தாண்டவராய சுவாமி தூண்டி வரம் அருள்வாய்.
கன்னிகா மடத்தை விட்டு கலையத்தமம் கன்னியாதிட்டு
ஆரம்பிச்சாயா. இன்னும் ஒண்ணுமே இல்லாத இருந்து கப்புன்னு இங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு முட்டு வரும். தாத்தா
ஏ பையா, கன்னிகா மரத்துக்கு போன தாத்தா மறுபடி வந்திருக்கிறான்னு போய் சொல்லுடா போனா.
ஏன் தாத்தா? ஆ ஐயா அம்மா இருக்கா ராஜா?
தாய்
கன்னிகா அம்மா போன தாத்தா வந்துக்கிறாரா?
அது என்ன நீ அப்படி பேசுற?
வந்துக்கிறாங்க.
கன்னிகாமரம் சென்ற ஒரு வயதானவர் மீண்டு வந்திருக்காரா?
ஆ ஆ ஆ சங்கமர் சங்கமர் டபுள் ஓகே போ.
அவர் வந்திருப்பாரு. சங்கமர் அப்படி வந்திருப்பாரு.
சீக்கிரம் வர சொல்லு போ.
வந்திருந்தால் நான் பாக்குறப்போ
போயிட்டேன்
தானி பாடுது
தரமண்ணா இந்தா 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 இந்தா.
ஏய்.
நலமன்னா உன் அம்மாவுகிட்ட நான் போய்
எப்படி?
ஆமா, என் மோட்ட நீ போனாதான்
யோ, என் மகளை பார்த்து
பார்த்து நீ சுண்ணிய.
சொன்னிய இல்ல சொன்னிய.
யோ சொன்னனே.
அட இருடா, வயசான காலம், நாக்கு போய் பல்லுல மாட்டுது, பல்லு போய் நாக்குல மாட்டுது.
என்ன ஊர்ல அடுக்கும் வயசான காலம் பஞ்சு தான் போயிருக்கும். பஞ்சு போய் நாக்கில் மாட்டுதா?
அதை பாரு கிடையாது.
இது யோ, இதை நான் நம்ப மாட்டேன்.
ஏன்
ஏன்னா என் மகள் குளித்திருக்கும் போது நீ திருட்டுத்தனமா தூக்கி வந்திருப்ப.
இந்த மாதிரி சாமியார் பையனுங்க 10 பேர் இருந்தாலும் உலகம் தாங்காது. எங்காவது திருத்தப்படியா தூக்கிட்டு வந்துட்டு என் பொண்ணு கொடுத்தான்ற ஏத்தன்னா வச்சுக்க, குடல் குந்தாண்டெல்லாம் வெளியே வந்துடும்.
உனக்கு ஏது இல்லையா அந்த நினைப்புலாம் ஏத்தரங்கத்துன்னு பாடி அப்படியே. ஏய் நல்ல மண்ணா, உனக்கு சத்த கோசமா இருக்குதா?
ஆமா, யோ சந்தேகமா இருக்கு.
சண்டை கோஷமா இல்ல, எல்லாம் கோஷமா தான் இருக்கு.
ஆனா உனக்கு சந்தேகமா இருக்கிற மாதிரி இருந்தா நான் போன மாதிரி நீ உன் மாவகிட்ட போய்
இருந்தால் யோ என் மகளை பார்த்து கேட்டு வரமோ?
இங்க ஒரு ஆள் வந்தாரா, அந்த அழகை பார்த்து நீ கலையாடி கொடுத்தியா, அவர் வந்து மணப்பந்தல்ல வந்து உட்கார்ந்துருக்காரு, கல்யாணம் தயார் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிவா.
சரி.
இவர் கன்னிகா கண்மணி நளாயினி,
அம்மா நளாகண்ணி
அப்பா அம்மா,
கண்மணி,
கண்ணு,
என்ன அரசாங்கத்தை விட்டு கன்னியாமடத்துக்கு வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
ஆமா, எந்த குறையும் இல்லையே,
என்ன காரணம் என்று கேட்கிறார். அம்மா
இல்லம்மா, சிறப்பாக சிவலிங்க பூஜையை முடித்தேன்.
தெய்வ பூஜை எல்லாம் நல்லா நடந்துருச்சுல்ல?
அம்மா,
ஆமா, அவன் கையில இருந்த மோதிரம் எங்க?
இங்கே ஒருவர் வந்தாரா?
அதையா கேட்கிறீர்கள்?
ஆமாமா.
டேய், நான் சொன்ன மாதிரி அவர் வீட்டுக்கு போயிருப்பாரு, பெண்ணு கேட்டிருப்பாரு. எங்க அப்பா சமாதானம் செய்து திருமணத்திற்கு ஏற்பாடு செய்து என்னை அழைக்க வந்திருக்கின்றார். அம்மா, கன்னிகா மடத்திற்கு ஒரு அழகான வாலிபர் வந்ததுண்டு.
சரி,
அவரை கண்டு நான் மையல் கொண்டு நீங்க எனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொன்னீர்களே,
ஆமா,
ஆமா,
இந்த வார்த்தையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக இவரை தான் கல்யாணம் செய்ய வேண்டும் என்று அடையாளமா கணையாழி மோதிரத்தை உங்களிடத்திலே காண்பிக்க சொல்லி கொடுத்து அனுப்பினது நான் தான்.
நீதானா?
நான் தான் கொடுத்தேன்.
நல்லா பார்த்தியா?
கண்டிப்பாவா?
மன சந்தோஷத்தோட கொடுத்த நான் தான் கொடுத்தேன்.
அப்படியா?
அடிப்பாவி.
மன சந்தோஷம் கொடுத்தியா?
ஆமாப்பா.
அப்படியானால் அம்மா, அவர் மனக்கோலத்தோடு அமர்ந்திருக்கின்றார்.
சரி போலவா.
வாங்க பார்க்கலாம்.
கல்யாணம் ஏற்பாடு ஆகிவிட்டது.
ஆமா
அப்ப மணக்கோலத்துல அவர் அமர்ந்திருக்காரு.
ஆமா,
ஆமா,
நான் வர்றதுதான், தாலி கட்டிக்கிறது தான்.
அவ்வளவுதான்.
வாங்க போலாம். அப்பா, மாப்பிள்ளைய நான் பார்த்துட்டேன். ஆனா நான் திருமணத்திற்கு அதோ பாருங்கள், நம் சுற்றத்தார்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள், சொந்த பந்தெல்லாம் வந்திருக்காங்க.
அனைவரும் அமர்ந்திருக்கின்றார்கள். ஆமா,
அவங்களுக்கு தெரியுற மாதிரி மாப்பிள்ளைய யாருன்னு உங்க கையாலேயே காட்டிடுங்க.
அப்படியா?
காட்டுமா.
பாக்குறியா மாப்பிள்ளைய?
காட்டுங்கம்மா,
ஐயோ, அந்த அம்மா அழகு எடுத்துட்டு அழகு இல்லை நம்ம பார்த்தா. அம்மா அழகும்மா, அழகு பாக்குறியா?
சொல்லுங்கம்மா.